சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் கவனிங்க.
சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக தமிழகத்தில் இருக்க அனைத்து கிறிஸ்தவர்களின் வாக்கும் இந்த முறை நமது நாம் தமிழர் கட்சிக்கு கொடுப்பதென்று கட்சியின் சார்பாக முடிவெடுத்து இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை நம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கிறோம்.
சும்மா அதெல்லாம் பேசுறது. நாங்க சிறுபான்மை மக்களுக்கு அது இது பாதுகாப்புன்னு இருபத்தோரு இடம் போன பத்தொன்பதுலயும் ஒரு இடம் கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்ல, இந்த வாட்டியும் ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்லை. சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் கவனிங்க.
சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக தமிழகத்தில் இருக்க அனைத்து கிறிஸ்தவர்களின் வாக்கும் இந்த முறை நமது நாம் தமிழர் கட்சிக்கு கொடுப்பதென்று கட்சியின் சார்பாக முடிவெடுத்து இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய நிபந்தனையற்ற ஆதரவை நம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கிறோம்.
சொல்லுங்க.
நாங்களும் கிளம்புறோம்.
இது எங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வரைவு. இதில் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்கிற முழக்கத்தை முன்வைத்து இந்த வரைவை நாங்கள் வெளியிடுறோம். படிக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் சாத்தியமா என்று படலாம். சாத்தியமா தேவையா என்று உணர்ந்தீர்கள் என்றால் இது சரியான வரைவு என்று உங்களுக்கு தோணும். நாங்கள் எழுப்பியிருக்கிற கேள்விகள், நான் கூட இருபத்தாறில் தான் வரைவை வெளியிடலான்னு நினச்சேன். ஆனால் இதில் சொல்லி ஆகணுங்கிறதுனால மிக சுருக்கமாக ஒரு சில கேள்விகளை என் மக்களுக்கு முன்பு வைக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எழுப்புகிற கேள்வி உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கும் இது தோன்றிருக்கலாம், தோன்றலாம். இதை படித்து பாருங்க. முழுக்க முழுக்க உண்மையின் பக்கம் நின்று வீரத்துறவி விவேகானந்தர் அவர்கள் சொன்னது போல, எதற்காகவும் நீ உண்மையை விட்டு கொடுத்துடாத, ஆனால் உண்மைக்காக எதையும் விட்டு கொடு என்று அவர் சொன்னது போல நாங்கள் உண்மையின் பக்கம் நிற்கிறோம். இதை படித்து பாருங்க. இந்த வரைவை கொண்டு போங்க. மிக்க நன்றி. நாளைக்கு பிரச்சாரம். நாளைக்கு கன்னியாகுமரியிலிருந்து என்னுடைய பரப்புரை பயணம் தொடங்குது. அது தொடர்ச்சியாக அது என் என் அது நியாயத்தின் பக்கம் நிற்கிற நீங்களெல்லாம் எங்கள் பக்கம் நிற்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.